வணக்கம். NEWS 4 செய்திகள். செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை சென்னை வடபழனியில் உள்ள டாக்டர் காமராஜ் மருத்துவமனை வளாகத்தில் பாலியல் விழிப்புணர்வு மருத்துவ கண்காட்சி மற்றும் மருத்துவ முகாம். உலக பாலியல் நல தினம் செப்டம்பர் 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை பாலியல் நலம் மற்றும் ஸ்டெம் செல் விழிப்புணர்வு கண்காட்சி சென்னை வடபழனியில் உள்ள டாக்டர் காமராஜ் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்து பாலியல் நல மருத்துவர் டாக்டர் டி காமராஜ் கூறுகையில், செப்டம்பர் 4ஆம் தேதி நமது மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற உள்ள பாலியல் விழிப்புணர்வு மருத்துவ கண்காட்சியை தென்சென்னை தொகுதி மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தொடங்கி வைக்க உள்ளார். கண்காட்சி நடைபெறும் நாளில் காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை பொதுமக்கள் இலவச மருத்துவ ஆலோசனை பெற முடியும். இந்த கண்காட்சியில் பாலியல் நலம், குழந்தையின்மை பிரச்சினை, ஆண்மை குறைவு, ஸ்டெம் செல் குறித்த விழிப்புணர்வு ஆகியவை இடம்பெறுகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்காத 60 விழுக்காடு பேருக்கு ஆண்மை குறைவு ஏற்படுகிறது. அதேபோல கைபேசி, மடிக்கணினி பயன்பாட்டால் ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. நவீன மருத்துவத்தில் ஸ்டெம் செல் மூலம் இயற்கையான முறையில் தாய்மை பேறு அடைய முடியும். அல்சைமர் முதல் ஆட்டிசம் வரையிலான அனைத்து நோய்களுக்கும் ஸ்டெம் செல் மூலம் தீர்வு காண முடியும் என்றார் அவர். முன்னதாக பாலியல் நலம் குறித்த சந்தேகங்கள், பாலியல் பிரச்சினைகள், சிக்கல்கள் மற்றும் தேவைகள் குறித்த கணக்கெடுப்பு முடிவுகளின் ஆய்வு அறிக்கையை திரைப்பட இயக்குனர் பாண்டியராஜன் வெளியிட்டார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
ரிப்பேர், புதிய செல்களை உருவாக்கும், ரீஜெனரேட், ரிப்ளினிஷ், புதிய செல்களை உருவாக்கும், புதிய அந்த டிஷ்யூக்களை உருவாக்கும். ரிப்பேர், ரிப்ளினிஷ், ரீஜெனரேட். இது பல்வேறு உடம்புல இருக்கக்கூடிய பல விஷயங்களை அப்படிதான் உருவாக்குது. நம்ம ஏன் வயசாகிறோம் அப்படின்னாலே நம்ம உடம்புல ஸ்டெம் செல்கள் குறையுது. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு மாசத்துல 100 கோடி ஸ்டெம் செல்கள் உருவாகும். அதே ஒரு 70 வயதானவருக்கு ஒரு மாசத்துல 260 ஸ்டெம் செல்கள் தான் உருவாகும். இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை, நமக்கு தேவைக்கும் கிடைக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு தான் நமக்கு வயசாகுது. அதனால ஸ்டெம் செல்கள் வந்து ஆண்மை குறைவு, இந்த குழந்தையின்மை, பல்வேறு பிரச்சனைகளை சரி பண்றதோட ஆர்த்தோல ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டே இனிமேல் தேவையில்லை. ஸ்டெம் செல் சிகிச்சை வந்த பிறகு டோட்டலாக ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு, அதே மாதிரி பல்வேறு விதமான ஆர்த்தோ பிரச்சனைகளுக்கும் அது ஒரு தீர்வாக இருக்கு. இலைமறை காயாக அப்படியே கொண்டு போய்கிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போறதுனால இந்த பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக போகுது.
இதை மனம் திறந்து பேசுறது, சில விஷயங்களை எல்லாருக்கும் எஜுகேட் பண்றது, தவறுகள் யாராவது பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அங்கேயே நீங்க அதை எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்றது, அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை சொல்லி தரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை பெருமளவுக்கு நம்ம தவிர்க்கலாம்.